உட்காருங்கம்மா.
எதுக்கு என்ன ஒரு பாட்டில் வாங்கிட்டு சொல்கிறேன்.
இந்த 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 அனுப்பிடுவேனே.
திருப்பி.
எடுங்க எடுங்க சாமி.
யோனக பிரச்சோதய.
சரியா? இல்ல, உங்க பேரை சொல்லி குடும்பத்தை நினைச்சுங்க. ஏன்னா நேரம் இல்லை, டைம் இல்லை. அதனால குடும்பத்துல எல்லாரும் கேட்டா நீங்க
பூர்வ ஜென்ம ஜென்ம ஜென்மாந்திர சகல பாவ தோஷ நிவர்த்தியர்த்தம் இஷ்ட தேவதா குலதேவதா காவல் தேவதா பித்ரு தேவதா பரிபூரண கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் பக்தி ஞான வைராக்கிய சித்தியர்த்தம் தன தானிய வண்டி வாகனாதி அபிவிருத்தியர்த்தம் மனை அபிவிருத்தியர்த்தம் தொழில் அபிவிருத்தியர்த்தம் தொழில் ஸ்தானேன வியாபாரஸ்தானேன அநேக கோடி லாபகர அபிவிருத்தியர்த்தம் சட்டம் சகல காரிய அனுகூல சித்தியர்த்தம் ராஜத்வார ராஜத்வார அனுகூல சித்தியர்த்தம் ராஜாங்க காரிய அனுகூல சித்தியர்த்தம் தம்பதீஹி அந்யோன்யபாவ அனுக்கிரக பிரசாத பல சித்தியர்த்தம் மாணவ மாணவிகானாம் அதி உன்னத வித்யா பாரங்கதா அபிவிருத்தியர்த்தம் ஸ்ரீ கன்னிகா தேவதாதுதாப்யோः சீக்கிரமே கிரகஸ்ய நித்யமங்கள விவாக பிராப்தி அனுகூல பிரசாத பல சித்தியர்த்தம் இது ஸ்ரீ ஆராத்ய தேவதா தேவதாப்யோः ஸ்ரீமகா பாலாம்பிகா கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் ஸ்ரீ ராமதேவ தேவதா தேவதாப்யோः பரிபூரண அனுகிரகானந்த பிரசாத பல சித்தியர்த்தம் இத்யாதி ஸ்ரீ ராமதேவ சித்த புருஷ தேவதா தேவதாப்யோः ஜென்ம நட்சத்திர சகல விசேஷேன பூஜாம் கரிஷ்யே. எல்லாரும் சொல்றதை அப்படியே சொல்லலாம். எல்லாம் வல்ல இறைவா இறைவி எங்களுக்கு நாங்கள் செய்யும் செயலில் முன்னின்று எங்களுக்கு வழிகாட்டி வாழ்வில் மேன்மையுற அருள் புரிவீராக. எங்களது குழந்தைகளுக்கு நல்ல தரமான கல்வியை தருமாறு பிரார்த்திக்கின்றோம்.
திருமண வயதை ஒத்த எங்கள் குழந்தைகளுக்கு நல்ல உன்னதமான திருமணத்தை நடத்தி தருமாறு பிரார்த்திக்கின்றோம். நாங்களும் எங்கள் துணையோடும் ஒருவரை ஒருவர் புரிந்து மன ஒற்றுமையோடு வாழ அருள் புரிவீராக. நாங்கள் செய்யும் தொழிலில் நல்ல லாபகரம் ஏற்பட அருள் புரிவீராக. நாங்கள் புண்ணிய கஷேத்திரங்களுக்கும் நதி தீரங்களுக்கும் சமுத்திரத்திற்கும் சென்று நீராடி புண்ணிய பலன் பெற அருள் புரிவீராக. இவ்வுலகிலும் மேல் உலகிலும் எங்களுக்கு வழிகாட்டி மோட்ச பிராப்தியை நல்குமாறு இறைவா இறைவி அருள் புரிவீராக. தாயே தகப்பனே உன்னை சரணடைந்தோம். எங்களை காத்து ரட்சிக்குமாறு உங்கள் பாதார விந்தத்தை தியானித்து வேண்டிக் கொள்கின்றோம். சுந்தர தந்திரி முகம் புஜகேந்திர சுசர்ப்ப கதாபரணம் கஜநீல கஜேந்திர கணாதிபதிம் பிரணதோஸ்மி திவாகரஹஸ்தி முகம் சுரசுர கணபதி சுந்தரகேஷம் ரிஷி ரிஷி கணபதி யஜ்ஞ சமானம் பவ பவ கணபதி பத்ம சரீரம் ஜெய ஜெய கணபதி திவ்ய நமஸ்தே. லம்போதரவர குஞ்சாசுரகிருத குங்கும வர்ணதரம். வச்சிங்களா? வச்சிங்களா? ம் கற்பூரம். ம் கற்பூரம் காட்டிங்க. ஸ்ரீ மகாகணபதி தேவதாபுதாப்யோஹோ நமோ நமஹ. பிரார்த்தனா புஷ்பாஞ்சலியும் சமர்ப்பயாமி. வேகமா வேகமா அப்படியே எல்லாத்துக்குமா. சரி. வானஸ்ய மகீமாதோ இஜ்ஜாயாக்கும் இச்சக்ஷுஷः பாதோ சேதா பவாத்மனோ விஸ்வம் இத்யத்ராமூகாத்மானமேஹவீः தஸ்மாஹ விராட்காய ராஜோ அதீபூருஷராஜாதோ அத்யர்ச்சதமஜாத்தோ புரः யத்புருஷேன விஸ்வா தேவாய சூர்யமேன சம்யோஸ்ராசீதாம் காமேஸ்வரி சாட்சி பூர்ணமர்த்ததே.
எல்லாரும் கூப்பிடுங்க.
சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ர்யம்பகே கௌரி நாராயணீ நமோஸ்துதே. அயர்தேஹி பலம் வித்யாம் தேஹி தேஹி மே மகேஸ்வரி. ஏகமா அப்படியே ஏகமா எல்லாம் எடுத்துங்கப்பா.
அப்படியே எல்லாரும் தொட்டு கும்பிடுங்க.
இங்க வா, நீ இப்படி வா.
அப்படியே ஒரு பக்கமா வந்து ஒரு பக்கமா அப்படியே போய்.
அப்படியே எல்லாரும் தெரியும் ஐயா, வரிசையில வாங்க ஐயா. தேவ சித்த புருஷ தேவதா தேவதாப்யோ அருட்கடாட்சக பிரசாத பல சித்தியஸ்து.